I wish that I could cough out my emotions.
Hi பட்டூஸ், இன்னைக்கு வந்து ஒரு சூப்பரான ஹேர் க்ரோத் ஆயில் தான் வந்து இன்னைக்கு வந்து ரெடி பண்ண போகிறோம். ஒரு 20 ஹெர்ப்ஸை வச்சு அந்த ஆயில் வந்து ரெடி பண்ண போகிறோம். அந்த ஆயில் வந்து நம்ம யூஸ் பண்ணிட்டு வரும்போது பார்த்திங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து ஹேர் ஃபால் வந்து கண்ட்ரோல் ஆகும். அதுக்கப்புறம் வந்து டேண்ட்ரஃப் வந்து இருந்துச்சுன்னா அப்படின்னா வந்து அது வந்து கண்ட்ரோல் ஆகும். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ஹேரோட அடர்த்தி வந்து உங்களுக்கு வந்து அதிகமாக கிடைக்கும். இதை தொடர்ந்து நீங்கள் யூஸ் பண்ணிட்டு வரும்போது அப்படி ஒரு சூப்பரான ஹேர் க்ரோத் ஆயில் தான் வந்து இன்றைக்கி செய்ய போகிறோம். வாங்க அது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம்.
அதுக்காக தேவையான இன்க்ரீடியன்ட் எல்லாம் எடுத்து வச்சுருக்கிறேன். 3 வகையான எண்ணெய் என்னென்னு பார்த்தீங்கன்னா கோகோனட் ஆயில், அதுக்கப்புறமா கேஸ்டர் ஆயில், அதுக்கப்புறமா ஜிஞ்சிலி ஆயில். 3 எண்ணெய் எடுத்து வச்சுருக்கிறேன். அதுக்கு தேவையான பொருள் ஒரு 20 வகையான ஆயிலுக்குள்ளே இன்ஃப்யூஸ் பண்ணுறக்காக இன்க்ரீடியண்ட்டு அது என்னென்னு பார்க்கலாமா?
இது பாருங்க, மஞ்சள் கரிசிலாங்கண்ணி, அதுக்கப்புறமா மருதாணி இலை, வேப்ப இலை, அதுக்கப்புறமா கற்றாழை, கருவேப்பிலை இலை. இது பார்த்தீங்க அப்படின்னா ஜடாமன்சி, இது வந்து வேம்பாலம்பட்டை, இது வந்து செம்பருத்தி இலை, இது வந்து சாண்டல்வுட் பவுடர், வெந்தயம், பூண்டு, நெல்லிக்காய், பன்னீர் ரோஜா, ஆரஞ்சு தோல்கள், சின்ன வெங்காயம், மாதுளை தோல்கள், எலுமிச்சை பழத்தோல், ஃப்ளாக்ஸீட், ஆளி விதை அப்படிங்கிற ஃப்ளாக்ஸீட், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கருஞ்சீரகம், செம்பருத்தி பூ.
மொத்தமாக வந்து நம்ம வந்து டோட்டலாக 20 வகையான இன்க்ரீடியன்ட் எடுத்து வச்சுருக்கிறோம். இதையெல்லாம் இன்ஃப்யூஸ் பண்ணி தான் இன்றைக்கி வந்து ஹேர் க்ரோத் ஆயில் ரெடி பண்ண போகிறோம். நான் வந்து இந்த ஆயில் தான் வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு 6 மாதமாக யூஸ் பண்ணிகிட்ருக்கிறேன். என்னோடய ஹேரில் வந்து இம்ப்ரூவ்மெண்ட் தெரியுது, என்ன பண்ணிகிட்ருக்கிற அப்படின்னு கேட்டாங்க. அவங்க கேட்டதுக்காக நான் இன்றைக்கி வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கிறேன். எண்ணெய் பார்த்திங்கன்னா சுத்தமான எண்ணெய், மரச்செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெய், மூணுமே மரச்செக்கில் ஆட்டினது தான். நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய், விளக்கெண்ணெய். தேங்காய் எண்ணெய் பார்த்திங்கன்னா சல்ஃபர்லாம் எதுவும் கலக்காமல் மரத்துலேருந்து போட்டோன்னையும் அப்படியே காய வச்சு எடுத்து நாங்களே மிஷினில் கொடுத்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்த எண்ணெய், பியூரான எண்ணெய். அதை தான் வந்து இன்றைக்கி யூஸ் பண்ணி இன்றைக்கி வந்து நான் வந்து ஆயில் ப்ரிப்ரேஷன் பண்ண போகிறேன். டோட்டலாக பாருங்கள்,
ஆயில் வந்து 2 லிட்டர் எடுத்துருக்கிறேன். 1 லிட்ரு தேங்காய் எண்ணெய், 1/2 லிட்ரு நல்லெண்ணெய், 1/2 லிட்ரு விளக்கெண்ணெய், அந்த மாதிரி பேஸில் தான் எடுத்துக்கணும். பாருங்கள், மொத்தமாக 2 லிட்ரு ஆயிலு. இதுக்குள்ளே வந்து நம்ம எல்லா பொருளையும் வந்து இன்ஃப்யூஸ் பண்ணிடலாம்.
நம்ம எடுத்து வச்சிருக்கக்கூடிய ஹெர்ப்ஸ் எல்லாம் வந்து தண்ணியில் போட்டு சுத்தமாக கழுவி எடுத்து தான் தண்ணியை நல்லா புழிஞ்சிட்டு அதுக்கப்புறமா வந்து ஆயிலில் வந்து சேர்த்திக்கலாம். இப்போ நம்ம கழுவிட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா கரிசலாங்கண்ணி பிரிங்கராஜ் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா சும்மா வந்து சாப்பிட்டோம் அப்படின்னா காலையில் வெறும் வயிற்றுல கேன்சர் செல்களையெல்லாம் அழிக்கக்கூடியது. சும்மா வெறும் வயிற்றுல ஒரு 2 இலை பறித்து சாப்பிட்டா போதும், உங்களோட நரை முடி கூட நாளடைவில் கருப்பாக மாற்றக்கூடிய சக்தி இதுக்கு இருக்குது வெறும் வயிற்றுல சாப்பிடும்போது. கற்றாழையை பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணி ஆயிலில், அதுக்கப்புறமா சின்ன வெங்காயம் பூண்டு எல்லாம் வந்து உரலை போட்டு ஒன்றும் பாதியமாக இடித்து அதையும் வந்து நம்ம வந்து ஆயிலில் சேர்த்திக்கலாம். நெல்லிக்காயும் அதே மெத்தடில் விதையெல்லாம் எடுத்துட்டு அதே மாதிரி இடித்து நம்ம வந்து ஆயிலில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா பொருளையும் இதில் எண்ணெய்க்குள்ளே சேர்த்தியாச்சு. இப்போ இது எல்லாத்தையும் வந்து நல்லா டிப் பண்ணி விட்டுடலாம். டிப் பண்ணி ஒரு 24 மணி நேரத்துக்கு நம்ம வந்து இப்படியே வச்சிடலாம். ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். அந்த ஆயிலை வந்து அப்படியே எடுத்து பார்க்குற அது பாருங்க ரெட்டிஷ் கலர்ல வருது. நம்ம வேம்பாலம்பட்டை சேர்த்திருக்கிறோம் இல்லைங்களா, அதுதான் வந்து அந்த கலர் சேஞ்சுக்கு காரணம். இப்பவே வந்து அதனுடைய கலரை வந்து ஆயிலுக்குள்ள வந்து அது வந்து இறக்க ஆரம்பிச்சிருச்சு. இன்னும் வந்து 24 மணி நேரம் ஊறும்போது இன்னுமே கலர் நல்லா நம்மளுக்கு கிடைக்கும் ஆயில்ல. நம்ம இதுல போட்டிருக்கக்கூடிய வேம்பாலம்பட்டை, ஜடாமன்சி, கரிசலாங்கண்ணி, மருதாணி இது எல்லாமே வந்து நம்மளோட ஹேர் வந்து ஒயிட் ஹேர் வராம இருக்கிறதுக்காக அது வந்து ப்ரிவென்ட் பண்ணும். இது வந்து நீங்க வந்து சின்ன வயசு குழந்தைங்கள்ல இருந்தே நம்ம இதை வந்து அப்ளை பண்ண ஆரம்பிக்கலாம். இதுல வந்து எந்த ஒரு ஹார்ம்ஃபுல்லான ஒரு ஒரு ரொம்ப ஹார்ட்னஸான பொருள் நம்ம இதுல எதுவுமே சேர்த்துல. அதனால பாத்தீங்கன்னா இதை வந்து சின்ன குழந்தைங்கள்ல இருந்தே நீங்க வந்து அவங்களுக்கு தலைக்கு தேய்க்க ஆரம்பிக்கலாம். இப்ப பாத்தீங்கன்னா 10 வயசு 12 வயசுல இருந்து நரைமுடி வர ஆரம்பிச்சிருது, இளநர பிரச்சனை இருக்குது. நீங்க அதனால வந்து உங்களோட பொண்ணுங்க பசங்களுக்கெல்லாம் வந்து இதை வந்து தலையில வந்து இப்ப இருந்து நீங்க அப்ளை பண்ணிட்டு வரும்போது அந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் வந்து அவங்களுக்கு வராம இருக்கும். இளநரை பிரச்சனையெல்லாம் ஹேரும் நல்லா அடர்த்தியா வளரும், ஹேர் ஃபாலும் இருக்காது. இப்ப இருக்கக்கூடிய லைஃப் ஸ்டைல் அந்த மாதிரி இருக்கு. அதனால வந்து ஒரு 5 to 6 வயசுல இருந்தே நீங்க இந்த வந்து ஹேர் ஆயில வந்து தலைக்கு அவங்களோட தலைக்கு அப்ளை பண்ண ஆரம்பிச்சிடலாம்.
இது இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 24 மணி நேரம் கழிச்சு இப்போ நான் வந்து அடுப்பில் வச்சுட்டேன். இதை வந்து சிம்மில் வச்சு காய்ச்சிட்டு இருக்கிறேன். இப்போ நம்ம போட்டிருக்கக்கூடிய இந்த இலை தலைகள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா கிறிஸ்பியாக வெந்து வர வரைக்கும் நம்ம அப்படியே வந்து சிம்மில் வச்சுருக்கோணும். இதுக்கு வந்து கிட்டத்தட்ட 1 மணி நேரம் 1.5 மணி நேரம் ஆகும். அந்த அளவுக்கு அடுப்பில் வச்சு இருக்கணும். இந்த எண்ணெய் காய்ச்சலுக்கு ரொம்பவே பொறுமை அவசியம். உங்களுக்கு இந்த மாதிரி ஹேர் ஆயில் வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து நம்மளோட வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். ரொம்பவே வந்து ஆஃபர் ப்ரைஸில் தான் கொடுத்துட்ருக்குறோம். யாருமே கொடுக்க முடியாத அளவுக்கு ஆஃபரில் தான் வந்து நம்ம கொடுத்துட்ருக்குறோம், ரொம்ப கம்மி ரேட்டில்.
இப்போ எல்லாமே வந்து நம்ம போட்ட இன்க்ரீடியன்ட் எல்லாம் நல்லா கிறிஸ்பி ஆயிடுச்சு. அந்த இலை தலைகளெல்லாம் கிறிஸ்பி ஆனதுக்கப்புறமா இப்போ வந்து நம்ம வந்து அடுப்பை வந்து ஆஃப் பண்ணியாச்சு. இது இப்படியே இரும்பு கடாயிலே வந்து நான் 2 நாள் விட்டுற போகிறேன். விட்டுட்டு மூடி வச்சு ஒரு லிட் போட்டு மூடி வச்சுட்டேன்னா 2 நாள் கழித்து இதை நான் வடித்து எடுக்க போகிறேன். எடுத்து அதுக்கப்புறம் பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இதே மாதிரி மெத்தடில் உங்களுக்கு வந்து நாங்கள் வந்து எண்ணெய் காய்ச்சி தரோம். நாங்கள் யூஸ் பண்ணுறது எல்லாமே மரசக்கு எண்ணெய் தான். தேங்காய் எண்ணெய் ஆகட்டும், நல்லெண்ணெய் ஆகட்டும், விளக்கெண்ணெய் ஆகட்டும். எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா நம்ம மரச்செக்கு எண்ணெய் யூஸ் பண்ணுறோன்னா மரச்செக்கில் ஆட்டும்போது அந்த எண்ணெயோட தன்மை வந்து மாறாமல் நம்மளுக்கு அப்படியே கிடைக்கும் முழுசுமாக சத்து. இல்லாட்டி வந்து எண்ணெய் வந்து சூடாயிரும். ஆட்டும்போதே சூடாகும்போது அதனுடைய சத்துக்கள் வந்து இழந்துரும். அதுக்காக தான் வந்து நம்ம முழுமையான சத்துக்கள் வேணும் அப்படிங்கிறனால தான் நம்ம வந்து மரச்செக்கு எண்ணெயை ஹேர் ஆயிலுக்கு நம்ம வந்து யூஸ் பண்ணுறோம். ஹேர் ஆயிலுக்கும் சரி, நம்ம செய்யக்கூடிய சோப்பு வகைகளுக்கும் நம்ம வந்து இந்த மாதிரி மரச்செக்கு எண்ணெய் இதை மட்டும்தான் நம்ம யூஸ் பண்ணி செஞ்சு தந்துட்டுருக்குறோம்.
இப்போ பாருங்கள், நம்ம காய்ச்சின எண்ணெய் 2 நாள் கழித்து இப்போ ரெடியாக இருக்குது. இப்போ இதை வந்து நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். இதில் இருந்த இலத்தழைகளெல்லாம் வந்து நம்ம எடுத்து வச்சாச்சு. இப்போ இந்த எண்ணெய் வந்து நம்ம அப்படியே இதில் ஊற்றி ஃபில்டர் பண்ணிக்கலாம். ஆயில் பாருங்கள், இப்போ நம்மளுக்கு என்ன கலரில் கிடச்சிருக்குன்னு. நல்லா ஒரு ரெட்டிஸாக கிடச்சிருக்கு ஆயிலு.
இந்த ப்ராசஸ் பார்த்திங்கன்னா மொத்தமாக வந்து 5 நாள் எடுக்கும். எண்ணெயை 2 நாள் எண்ணெய்க்குள்ளே ஹெர்ப்ஸை ஊற வச்சுட்டு அடுத்த நாள் காய்ச்சிட்டு திருப்பி 2 நாள் வந்து அதை வந்து அப்படியே விட்டுறணும். அதுக்கப்புறம் தான் நம்ம வடித்து எடுக்கிறோம். இந்த மாதிரி வந்து மொத்தமாக வந்து 5 நாள் ப்ராசஸில் இந்த எண்ணெய் வந்து ரெடி ஆகிருக்கு.
இப்போ ஆயிலை வந்து சுத்தமாக ஃபில்டர் பண்ணி எடுத்தாச்சு இந்த கிளாத் மூலமாக. பாருங்கள், ஆயிலிருந்து எடுத்த இன்க்ரீடியண்ட்டு இத்தனையும் நான் வந்து புழிஞ்சு எடுத்துட்டேன். இப்போ இந்த ஆயிலை வந்து நம்ம பாட்டிலில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம்.
இந்த ஆயில் உங்களுக்கு தேவை அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு நீங்கள் வந்து கான்டாக்ட் பண்ணி இந்த ஆயிலை வந்து வாங்கிக்கலாம். நீங்கள் வந்து எங்கே இருந்தாலும் உங்களுக்கு வந்து கொரியர் மூலமாக நாங்கள் வந்து சென்ட் பண்ணி வச்சுருவோம்.
இப்போ வந்து நம்ம வந்து 1 இயர் வரைக்குமே நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சு யூஸ் பண்ணலாம். இப்போ வந்து நம்மளுக்கு சூப்பரான ஹேர் ஆயில் வந்து ரெடி ஆயிடுச்சு. இது பார்த்திங்கன்னா ஹேர் ஃபாலை வந்து நல்லா கண்ட்ரோல் பண்ணி கொடுக்கும். அதுக்கப்புறமா வந்து ஹேரோட டென்சிட்டி வந்து நம்மளுக்கு வந்து அதிகப்படுத்தி கொடுக்கும். உங்களுக்கு வந்து நியூ ஹேர் முளைக்கிறது வந்து நீங்கள் வந்து கண்கூடாவே பார்க்க முடியும். உங்களுக்கு நியூ ஹேர் க்ரோத் ஆகிறது அந்தளவுக்கு ஒரு சூப்பரான ஹேர் ஆயில் தான் நம்ம இன்றைக்கி ரெடி பண்ணியிருக்கிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், திருப்பி அடுத்தது ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். Bye bye.